Hello friends, welcome back to Shabiya's lifestyle. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டக்குன்னு இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ஒரு அரிசி மாவு குலாப் ஜாமுன் வீடியோ தாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சீக்கிரம் வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ அரை கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேங்க. அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி கொதிக்கும் போதே ஒரு சிட்டிகை அளவு உப்பு அதில் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அரிசி மாவை அதில் ஆட் பண்ணி கட்டிகள் இல்லாமல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்பவே டக்குன்னு இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க. ஸோ எல்லாருமே செய்யலாம், பிகினர்ஸ் கூட தாராளமாக செய்யலாங்க. ஸோ இந்த அரிசி மாவோட மிக்சர் வந்து நம்ம சாப்பர் போர்டில் மாற்றி நல்லா கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்ப்ரெட் பண்ணி விட்டோம்னா சீக்கிரம் ஆறும், அதனால தான். ஸோ ஆறின பிறகு நம்ம வந்து குட்டி குட்டி பால்ஸாக நம்ம திரட்டி எடுத்துக்க வேண்டியது தான். ஸோ நல்லா சூடாக தான் இருக்குது, நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து ஜீரா சிரப் ரெடி பண்ணிடலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன், ஒரு 3 ஏலக்காய் ஆட் பண்ணியிருக்கேன், ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுடலாம். ஸோ இப்போ வந்து நம்ம ஓரளவுக்கு ஆறி வந்துடுச்சு. இப்போ வந்து குட்டி குட்டி பால்ஸாக வந்து நம்ம திரட்டிடலாம். ஸோ ரெண்டு கையில் நல்லா உள்ளங்கையில் வச்சு நல்லா திரட்டினிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாவே ரவுண்ட் ரவுண்டாக பால்ஸ் வந்து நமக்கு வந்துடும். ஸோ எல்லா பால்ஸுமே நம்ம திரட்டி வச்சுட்டு ஆயிலையுமே ஒரு பக்கம் நம்ம ஹீட் பண்ணிடலாம். ஸோ குலாப் ஜாமுன்லாம் இன்ஸ்டண்ட்டாக கேட்கும் போது குட்டீஸ்க்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா ஸோ குலாப் ஜாமுன் அளவுக்கு இல்லைனாலும் ஓரளவுக்கு நல்லா வந்து டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். ஸோ not bad தான் சொல்ல முடியும். ஸோ எல்லா பால்ஸுமே நம்ம வந்து அழகாக திரட்டி எடுத்தாச்சு. ஸோ அழகாக இருக்குல்ல, ஈவனாக நல்லா வந்து உருண்டையாக நல்லா குண்டு குண்டாக இருக்குது. ஸோ ஆயிலுமே நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஆயில் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ ஒவ்வொரு பால்ஸாக நம்ம போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ஸோ வெடிக்கும் அப்படின்ற பயமெல்லாம் இல்லை, நீங்கள் தாராளமாக நின்று வந்து ஆயிலில் வந்து பொரித்து எடுக்கலாம். ஸோ நல்லா பொரியட்டும். நமக்கு ஜீராவும் ஒரு பக்கம் அந்த பிசு பிசுப்பு தன்மை வரும் இல்லையா, குலோப் ஜாமுனுக்கு செய்வோம் இல்லையா, அந்த அளவுக்கு வந்தால் போதும். ஸோ இப்போ வந்து இது நம்ம வந்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். நம்மளுடைய அரிசி மாவு பால்ஸ் வந்து ரெடி ஆகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 to 3 minutes அளவுக்கு பிடிக்கும். ஸோ ஜீராவும் நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா சுட சுட இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க ஜீரா. அதோடு நம்மளோட சுட சுட அந்த அரிசி மாவு பால்ஸுமே நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ எடுத்து நம்ம இதில் போட்டுற வேண்டியது தான். நல்லா போட்டிட பிறகு நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஊற விட்டுருங்க. ஊற விட்ட பிறகு அந்த ஜூசினஸ் வந்து அந்த பால்ஸில் இறங்கி சாப்பிட அவ்வளோ ருசியாக இருக்கும். ஸோ மீதமுள்ள பால்ஸுமே நம்ம அதே போல் வந்து போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இன்ஸ்டண்ட்டாக உங்கள் வீட்டுக்கு கெஸ்ட் வந்தாங்கன்னா கூட கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களே வந்து நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சிம்பிளான டேஸ்டியாக, அதாவது எல்லாருக்குமே பிடிக்கிற மாதிரி நல்லா ஸ்வீட்டாக ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி அப்படின்னும் போது கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி கொடுக்கலாம். ஸோ நல்லா ஊறட்டும். ஊறின பிறகு எடுத்து நம்ம சர்வ் பண்ண வேண்டியது தான்.
I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு குட்டி லைக் போடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம அழுத்தினோம்னா பார்த்திங்கன்னா லேயர் பார்த்திங்கன்னா நல்லா வந்து உடஞ்சி உள்ளே வந்து நல்லா ஜூஸியாக நல்லா சூப்பராக இருக்குங்க. ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.